ஸோ இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து மருத்துவத்துறையில ஆன்டிபயோட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மிகப்பெரிய ஒரு பவரா இருக்கு. பல நோய்கள், அதாவது நோய் கிருமிகளால உருவாகக்கூடிய பல நோய்களை சரி பண்றதுக்கு இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் தான் பயன்படுது. சிலர் அதை தவறா பயன்படுத்துறதுனால ட்ரக் ரெசிஸ்டன்ட்னு ஒரு விஷயம் உருவாகுது. இதனால பல கோடி மக்கள் வந்து சரியான மருந்து கிடைக்காம உயிரிழக்கிறாங்க. இதுக்காக பல முன்னெடுப்புகள் அரசாங்கமும் பல நிறுவனங்களும் எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கையிலயும் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு. ட்ரக்கை நம்ம சரியா பயன்படுத்தலைன்னா இந்த ட்ரக் ரெசிஸ்டன்ட் வந்து உருவாகிறதுக்கு மிகப்பெரிய காரணமா அமையுது.
ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இது சொன்னோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வந்து கோவிட்-19 வந்தது. அதாவது 2019லேருந்து இப்போ 2025 ஆகஸ்ட் வரைக்கும் உலகம் பூரா 13.4 மில்லியன் பேர் இந்த ட்ரக் ரெசிஸ்டன்ட்னால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாம இந்த பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றது எப்படி நம்ம சொல்லலாம்னா, இந்த ட்ரக் ரெசிஸ்டன்ட் வந்தவங்களை மட்டும் பாதிக்கல. இப்ப ஒருத்தருக்கு ட்ரக் ரெசிஸ்டன்ட் உருவாகிறது, அது எதனால உருவாச்சுன்னா அவங்க வந்து ஆன்டி வைரல் ட்ரக்கை வந்து சரியா பயன்படுத்தாதனால. உதாரணத்துக்கு எனக்கு ஒரு கோவிட் நோய், கோவிட் வைரஸ் அஃபெக்ட் ஆயிருக்கேன் நான். எனக்கு ஒரு ஆன்டி வைரல் ட்ரக் வந்து தவறா கொடுத்துட்டாங்க, அதை நான் சரியான டோஸ்ல பயன்படுத்தல, அதனால என் உடம்புல இருக்கக்கூடிய அந்த வைரஸோட டிஎன்ஏ மியூட்டேட் ஆகுது. அந்த ட்ரக்குக்கு எகெயின்ஸ்டா இது வேலை செய்ய ஆரம்பிக்குது. அதாவது அந்த ட்ரக்கை திரும்ப நம்ம கொடுத்தாலும் அதை எப்படி நம்ம சமாளிச்சு சர்வை பண்றது அப்படின்றத அது புரிஞ்சுக்குது. இதனால புது புது வைரஸ் வந்து உருவாக ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு 2019ல ஒரு விதமான வைரஸ் தான் வந்து கோவிட் நோயை வந்து உருவாக்குச்சு. ஆனா இன்னைக்கு 1000க்கும் மேல டைப் ஆஃப் கோவிட் வைரஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த ட்ரக் ரெசிஸ்டன்ட் தான். இப்படி ட்ரக் ரெசிஸ்டண்டால மியூட்டேட் ஆன பல கோவிட் வைரஸ் வந்து பல கோடி பேர் சாகறதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சிருச்சு. மேலும் இதுக்கு மேலையும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு வரக்கூடாதுன்னா நாம ப்ராப்பரா இந்த மருந்துகளை பயன்படுத்த வேண்டியது அவசியம்.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொன்னோம் அப்படின்னா, இப்போ சாதாரண சளி, ஜுரம், தொண்டை கரகரப்பு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு மக்களே போய் அவங்களே போய் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபார்மசியில் போய் டேப்லெட் அவங்களே 2 வேளை 3 வேளைக்கு வாங்கி சாப்பிட்றாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, இப்போ ChatGPT, Google நிறைய வந்துருச்சு. அதில் வந்து எனக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குது, இதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க அதுக்கிட்ட சொல்லும் போது அது இந்த மாதிரி டேப்லெட்டை அது வந்து ஒரு சில டேப்லெட் சஜஸ்ட் பண்ணுது. ஸோ மக்கள் அதையும் நம்பி போய் டேப்லெட் அதை வாங்கி சாப்பிட்றாங்க. இதுவும் ஒரு முக்கியமான காரணமா இருக்கு.
இது வந்து ஒரு பார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரி சைட்ல நடக்கக்கூடிய ஒரு ஸ்கேம் தான். டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம பார்மசில ட்ரக் கொடுக்க கூடாதுன்ட்டு ரூல்ஸ் இருக்கு. ஆனா அதையும் மீறி இன்னைக்கு பல பார்மசிஸ் வந்து ட்ரக் கொடுக்குறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் மக்கள் கிட்டயும் இருக்கு. ஏன்னா ஒரு டாக்டரை போய் பார்த்து அவங்களுக்கு ஃபீஸ் கொடுக்கறத கஷ்டப்பட்டுட்டு டைரக்டா பார்மசியில போய் ஒரு 50 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு மாத்திரை வாங்கிட்டு போனா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த எண்ணம் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை இந்த சமூகத்துல உருவாக்குது. இது அவங்கள மட்டும் பாதிக்க போறது இல்ல. இந்த ட்ரக் ரெசிஸ்டன்ட் வந்து மற்ற சொசைட்டில இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு அவங்களுக்கு வந்திருக்கிற நோயை விட வீரியத்தன்மை அதிகமான நோய்களை உருவாக்குறதுக்கு ஒரு பாக்டீரியாவையோ வைரஸையோ உருவாக்குறதுக்கான வழிவகையா இது அமைஞ்சிருது. ஸோ நம்ம எல்லாருமே இதுக்கு ரெஸ்பான்சிபிளா இருந்தா மட்டும்தான் நம்மளால இந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்க முடியும். பார்மசூட்டிக்கல் ஸ்கேம் அப்படின்னு சொல்றது என்னன்னா, இன்னைக்கு அவனுக்கு ஒரு மார்ஜின் வச்சு ட்ரக் பார்மசூட்டிக்கல் கம்பெனில இருந்து வருது. ஆனா ரூல் படி அவன் யாருக்கும் கொடுக்க கூடாது, பிரிஸ்கிரிப்ஷன் இருந்தாதான் கொடுக்கணும், டாக்டரோட அனுமதி இல்லாம வந்து அவன் மருந்தை வந்து வெளியில விற்க கூடாது. இன்னைக்கு ஆன்டிபயோட்டிக்ஸை வந்து அவன் அவன் இஷ்டத்துக்கு வந்து மக்களுக்கு கொடுக்குறான். பண்ண சொன்ன மாதிரி ஒரு உதாரணத்துக்கு ஒரு சளி காய்ச்சல்னு ஒருத்தர் வராருன்னா என்ன மாதிரியான அது வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனா வைரல் இன்ஃபெக்ஷனா எதனால அது வந்திருக்குதுன்னே தெரியாம மொத்தமா ஒரு ஹை டோஸ் ஆன்டிபயோட்டிக் அவன் கொடுத்துட்றான். இதனால அந்த மக்கள் வந்து அந்த மருந்துகளை கன்சியூம் பண்ணும் போது அந்த மருந்துக்கு எகெயின்ஸ்டா ஒரு ரெசிஸ்டண்டா அந்த பாக்டீரியாவோ வைரஸோ உருவாக்கிது. சிம்பிளா சொல்லணும்னா சர்வைவல் ஆஃப் ஃபிட்டஸ் தான் இது. இப்ப என்ன ஒருத்தர் அடிக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு மெக்கானிசத்தை நம்ம உருவாக்கிப்போம். அதே மாதிரிதான் இந்த பாக்டீரியாவும் வைரஸும் உருவாக்கிக்குது. ஸோ நம்ம கம்மியான டோஸ்ல சரியான ஒரு ஆன்டிபயோட்டிக்கை பயன்படுத்தலைன்னா அந்த பாக்டீரியாவோ வைரஸோ அதோட அவுட்டர் கோட்ல இருந்து டிஎன்ஏல இருந்து எல்லாத்தையுமே மாடிஃபை பண்ணி அதை இந்த ட்ரக் திரும்பவும் வந்துச்சுன்னா எப்படி பாதுகாத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மெக்கானிசத்தை உருவாக்கிக்குது. அப்படி நடக்கும்போது திரும்பவும் நீங்க அதே ட்ரக்கை கொடுத்தீங்கன்னா அந்த நோய் குணமடையாது. இது மத்தவங்களுக்கு பரவும் போதும் பெரிய பிரச்சனைகளை உருவாக்குது.
இப்போ நீங்க ஒரு ஃபீவர் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர் கிட்ட போனீங்க அப்படின்னா அவங்க வந்து எப்பவுமே எல்லா டாக்டரும் ஒரு 5 நாளைக்கு வந்து ஆன்டிபயோட்டிக் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க கட்டாயமா. அது இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 2 நாள் டேப்லெட் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் எல்லாமே குறைஞ்சிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஃபீவர் நல்லா இருக்கும், தலைவலி, இந்த தொண்டை கரகரப்புலாம் நல்லாயிட்டு இருக்கும். ஸோ நம்மளுக்கு நல்லாயிடுச்சுன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அவங்களே மீதி இருக்கிற அந்த 3 நாள் டேப்லெட்டை எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான பிரச்சனை வந்து இங்க இருக்கு.
ஏன்னா சிம்டம்ஸ் குறைஞ்சிடலாம், ஆனா அந்த பாக்டீரியல் அல்லது வைரல் லோடு வந்து உடம்புல இருந்து குறையாது. சிலது வந்து இன்னும் மீதி இருக்கும். அதை சரியாகிற அளவுக்கு நம்ம ட்ரக் எடுக்கலன்னா நம்ம ஆல்ரெடி எடுத்த ட்ரக்குக்கு எகென்ஸ்டா இது ரெசிஸ்டன்ஸை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு டாக்டர் கொடுக்கக்கூடிய ட்ரக்கை நீங்க ப்ராப்பரா பயன்படுத்தணும். அவர் எத்தனை நாள் சொல்றாரோ அத்தனை நாள் எடுத்துக்கணும். என்ன டோசேஜ்ல சொல்றாங்களோ அந்த டோசேஜ்ல எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு ஒரு பாக்டீரியாவை அழிக்கிறதுக்கு ஒரு 1000 mg of drug தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அது டாக்டர் வந்து 1000 mgன்னு பிரிஸ்கிரைப் பண்ணிருப்பாங்க. ஆனா நீங்க போயிட்டு ஒரு 500 mg 250 mg நீங்க வாங்கி மாத்தி பயன்படுத்தும் போது
இல்ல ஒரு சிலர் பார்மசில கூட இப்ப 1000 mg இல்லை அப்படின்னா இந்த மாத்திரையை வந்து நீங்க ஒரு 250 மில்லிகிராம் இருக்கிறத 4 மாத்திரை போடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஆ ஆ ஆ
ஸோ அது வந்து மக்களுக்கு சரியா புரியறது இல்ல. நம்ம 4 மாத்திரை எப்படி எடுக்க முடியும், நம்ம வந்து ஒரு மாத்திரை எடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி ஒரு மாத்திரை கூட எடுக்கிறாங்க.
ம்
ஸோ அது வந்து ஒரு பிரச்சனையா இருக்கு.
அதான் அந்த டோசேஜ் முக்கியமான காரணம். டோசேஜ் ப்ராப்பரா பயன்படுத்தணும். அதே மாதிரி டியூரேஷன் ப்ராப்பரா பயன்படுத்தணும். அவங்க 7 நாளுக்கு ஒரு கோர்ஸ் இல்ல 5 நாளைக்கு ஒரு கோர்ஸ் ட்ரக் கொடுக்குறாங்கன்னா அதை நீங்க சரியா பயன்படுத்தலைனாலும் இந்த ரெசிஸ்டன்ட் உருவாயிடும். இது வந்து முதல்ல நோய் குறையிற மாதிரி காட்டினாலும் பின்னாடி பிரச்சனை வந்துடும். இன்னொன்னு வந்து இந்த ஃபார்மசியில போயிட்டு டைரக்டா IVIM injections பண்ணிக்கிறாங்க.
ஆமா ஆமா.
இப்போ ஒரு டாக்டர் கிட்ட போனீங்கன்னா 500 ரூபா செலவாகும் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டீங்கன்னா. அதனால இவங்கிட்ட போனா 100 ரூபாய்க்கு சிவப்பு கலர் ஊசி போட்டா, மஞ்சள் கலர் ஊசி போட்டா, நாளைக்கு வாங்க நரம்பு ஊசி போடுறேன், இந்த மாதிரி நிறைய புது புது விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
100.
அதுவுமே மிகப்பெரிய ஒரு ஆபத்தான விஷயம் தான். அவன் எந்த டோஸ்ல குடுக்குறான், அவனுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். பார்மசூட்டிகல்ஸ்ல இருக்கவங்க பார்மகாலஜி படிச்சுட்டு வந்திருப்பாங்க. ஆனா வெயிட்டுக்கு ஏத்த டோஸ் கொடுக்கணும், ஏஜுக்கு ஏத்த டோஸ் கொடுக்கணும்ன்றது அவங்களுக்கு தெரியாது. எல்லா ஏஜுக்கும் எல்லா வெயிட்டுக்கும் ஒரே டோஸ் ஆஃப் ட்ரக்கை கொடுக்கும் போது அது ட்ரக் ரெசிஸ்டன்ட் மட்டும் இல்ல, அதை விட மிகப்பெரிய பல பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கு ஒரு வழி அமைஞ்சிரும்.
இப்போ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ டெங்கு ஃபீவர் ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். டெங்கு ஃபீவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 2 நாளைக்கு ஃபீவராக இருக்கும். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு இடத்துல போய் இன்ஜெக்ஷன் பண்ணுறாங்க, 2 நாளைக்கு மாத்திரை சாப்பிட்றாங்க அப்படின்னா அது அதோட செட்டில் ஆயிருது. அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாள் கழிச்சு திரும்ப அதனோட வீரியம் அதிகமாகி ரொம்ப ஃபீவர் அதிகமாகி வரும்போது சரி பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஒரு
அதை சரி பண்ண முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. நம்ம பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன தவறுகள் வந்து நாளைக்கு நம்ம உயிர் போற அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை உருவாக்குது. இது வந்து ஒரு பக்கம் ஸ்கேம் தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த ஃபார்மா கம்பெனிஸும் ஃபார்மசூட்டிகல்ஸும் இதை நிறுத்திட்டாங்கனாவே போதும்.
ஸோ இதை தடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, சாதாரணமாக நீங்களா ஃபீவரு, தலைவலி இந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்களா ஃபார்மசியில் போயிட்டு டேப்லெட் வாங்கி சாப்பிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுற ஒரு 5 நாள் கோர்ஸ் அப்படின்னா அந்த 5 நாள் டேப்லெட்டை நீங்கள் கண்டினியூஸாக எடுத்துக்கணும். அப்போதான் இது வந்து சரியாகும்.
இதுக்கு தாண்டியும் இது ஒரு பக்கம் நம்மளும் இதுக்கு ரெஸ்பான்சிபிளா இருந்தாலும் அரசாங்கமும் பல மருந்து நிறுவனங்களும் இதுக்கு பின்னாடி ஒரு ட்ரக் ரெசிஸ்டண்ட்டை குறைக்கிறதுக்காக நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப அரசாங்கம் வந்து நிறைய இடத்துல அவேர்னஸை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த டியூபர்குலோசிஸ் சொல்லக்கூடிய காச நோய் வந்த பீரியட்ல ட்ரக்ஸை தவறா பயன்படுத்தினால ட்ரக் ரெசிஸ்டன்ட் உருவாகி அதை சரி பண்றதுக்கு வீடு தேடி மருத்துவம்னு சொல்லி அந்த கான்செப்ட் அப்பயே கொண்டு வந்தாங்க. இதனால என்னாச்சுன்னா, நீங்க ட்ரக்கை கரெக்டா எடுத்துக்கிறீங்களா, உங்களுக்கு மருந்து வந்து சரியா வந்து சேருதா, அதோட இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு 6 மாசத்துக்கு டெய்லி உங்க வீட்டுக்கு வந்து ட்ரக் கொடுக்கக்கூடிய கான்செப்ட்லாம் கவர்மெண்ட் அப்ப உருவாக்கி இருந்தாங்க. அப்படியெல்லாம் பண்ணி தான் அந்த டிபியை இன்னைக்கு ஓரளவுக்கு ஒழிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான நடவடிக்கைகள் அரசாங்கம் எடுக்காம இருந்திருந்தா இன்னைக்கு வரைக்கும் இந்த காச நோயையும் லெப்ரசி தொழு நோயையும் நம்மளால ஒழிச்சிருக்க முடியாது. ஸோ மக்களோட பங்களிப்பும் இதுல முக்கியம், அரசாங்கத்தோட பங்களிப்பும் மிக பெருசா இருக்கு. அதுக்கப்புறம் இந்த பார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் நம்ம செய்யக்கூடிய இந்த சில தவறுகள்னால பலாயிரம் கோடியை இன்வெஸ்ட் பண்ணி புது புது ரிசர்ச்சை உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த ரிசர்ச் எல்லாம் பண்ணி ஒரு ட்ரக் ரெசிஸ்டன்ட் உருவாயிடுச்சுன்னா ஒரு ஸ்ட்ரெயின் ஆஃப் பாக்டீரியா ஆர் வைரஸ்க்கு அதுக்கு எகெயின்ஸ்டா இன்னொரு ஆன்டிபயோட்டிக்ஸையோ ஆன்டிவைரல் ட்ரக்ஸையோ உருவாக்குறதுக்கான ஆராய்ச்சிகள்ல வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இது எங்க கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னா, இது அவங்களுக்கு, இது மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயம் கிடையாது. ஏன்னா இப்ப கோவிட் எடுத்துக்கலாம், ஒரு ஆன்டிவைரல் ட்ரக் வந்து கோவிட் ஒரு ஸ்ட்ரெயின் ஆஃப் வைரஸ்க்கு வந்து வேலை செய்யல. அவன் வந்து ஒரு 10,000 கோடி செலவு பண்ணி ஒரு ரிசர்ச்சை பண்ணி புதுசா ஒரு ஆன்டிவைரல் ட்ரக்கை கண்டுபிடிக்கிறான்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு அவன் வைக்கிறது தான் விலை. அவன் உங்களோட டிமாண்ட் இங்க இன்க்ரீஸ் ஆயிருக்கும், எல்லாருக்கும் கோவிட் வந்திருக்கும், இல்ல எல்லாருக்கும் ஏதோ ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்திருக்கும், அது ஒரு ரெசிஸ்டன்ட் டைப் ஆஃப் பாக்டீரியாவா இருந்திருக்கும். இதனால என்ன ஆகும்னா, அவன் ஒரு ரிசர்ச்சை பண்ணி அதுக்கு ஒரு 10,000 கோடியை செலவு பண்ணி ஒரு ட்ரக்கை கண்டுபிடிச்சிடறான்.
அவன் அதை 10,000 சொன்னாலும் நீங்க வாங்கிதான் ஆகணும், 1 லட்சம் சொன்னாலும் வாங்கிதான் ஆகணும், 16 கோடின்னு சொன்னாலும் நீங்க வாங்கிதான் ஆகணும், வேற வழியே கிடையாது.
1 லட்சம் சொன்னாலே வாங்கி தான் ஆகணும்.
நம்ம அந்த மாதிரி ஒண்ணு ஒரு தவறை செஞ்சு எவனுக்கும் நம்ம சம்பாரிச்சு கொடுக்கறதுக்கான வழிய பார்த்துருக்கோம். ஏன்னா எல்லாரோட உயிரும் எல்லாருக்கும் முக்கியம் தான். இப்போ ஒரு நோய் வந்துருச்சு, இவ்வளவு லட்சம் செலவாகும், இத்தனை கோடி செலவாகும்னா நம்ம விட்டு உயிர் போனா பரவாயில்லன்னு விட மாட்டோம். நம்ம சொந்தக்காரங்க, நம்ம கூட இருக்கவங்க, ஏன் நமக்கே வந்துட்டாலும் எப்படியாச்சும் இதை சரி பண்றதுக்கான முயற்சியில தான் நம்ம ஈடுபடுவோம்.
ஆமா.
அப்படி பண்ணும் போது அவன் வைக்கிற விலைக்கு நம்ம அந்த மருந்தை வாங்கிதான் ஆகணும். ஸோ ட்ரக் ரெசிஸ்டன்ட் அது ஒன்றும் அவ்வளோ சீக்கிரமா எல்லாருக்கும் வந்துடாது. ஆனா வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நம்ம பண்ணிட்டு இருக்கக்கூடிய சில சில சின்ன சின்ன தவறுகள் வந்து நாளைக்கு இது பெரிய பிரச்சனையா போய் முடியும்.
தவறுனால அது வந்து வர்றதுக்கு உண்டான
இன்னைக்கு அந்த மாதிரி ட்ரக் ரெசிஸ்டன்ட் வந்து சரி பண்ண முடியாம பல நோய்கள் இன்னமும், பல பாக்டீரியல், பல வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் இன்னமும் இருக்கு. அதுக்காக பல கோடி செலவு பண்ணி ரிசர்ச்களும் நடந்துட்டு இருக்கு. அந்த ட்ரக்ஸ் எல்லாம் மார்க்கெட்டுக்கு வரும்போது அதோட பிரைஸ் வந்து ரொம்ப எங்கேயோ இருக்கும், நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும்.
ரொம்ப அதிகம்.
இன்னைக்கு ட்ரக் ரெசிஸ்டன்ட் இல்லாதப்ப ஒரு நோயை சரி பண்ண 500 ரூபா செலவாகுதுன்னா, நீங்க ட்ரக் ரெசிஸ்டன்ட் வந்ததுக்கு அப்புறம் புதுசா வரக்கூடிய ஒரு ட்ரக்கை நீங்க வாங்கி பயன்படுத்தினா 50,000 1 லட்சம் கூட செலவாகலாம். ஸோ அந்த அந்த வேரியேஷன்ஸை நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு நோய் வந்துச்சுன்னா நாமளா ஒரு முடிவு எடுத்து கூகுள்லயோ சாட் ஜிபிடிலயோ யூடியூப்லயோ பார்த்து பண்ணாம, இல்ல ஃபார்மசியில போய் பண்ணாம, இன்னைக்கெல்லாம் நம்ம எஜுகேட் ஆயிட்டோம்.
ChatGPTல.
ஸோ டாக்டர் கிட்ட போய் ப்ராப்பரா கன்சல்ட் பண்ணி அவங்களும் ப்ராப்பரான ட்ரக்ஸ் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணணும். ஒரு என்ன பாக்டீரியா இன்ஃபெக்ஷன், என்ன வைரல் இன்ஃபெக்ஷன்றதை அவங்களும் டயக்னோஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் ப்ரிஸ்கிரைப் பண்ற ட்ரக்கை நீங்க ப்ரிஸ்கிரைப் பண்ற டியூரேஷன்ல ப்ரிஸ்கிரைப் பண்ற டோசேஜ்ல பயன்படுத்துறது ரொம்ப அவசியமானது. அப்பதான் இந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம தவிர்க்க முடியும். கன்க்ளூஷன் என்னன்னா, நம்ம ட்ரக்கை ப்ராப்பரா பயன்படுத்தணும், மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. இதுதான் நம்மளுக்கு வளமான வாழ்விற்கு ஒரு வழியா இருக்கும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு எங்களை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி. Bye bye.